ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். நிலா ஏற்கனவே எப்படா இந்த வீட்டிலேருந்து வெளியில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், அவங்கள அவங்களே பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும், அதுதான் அவங்களோட ஆசை. அப்படி இருக்கும்போது தான் இது எதுக்குமே சர்டிஃபிகேட் அவங்கக்கிட்ட இல்லை, அது ஃபர்ஸ்ட் வேணும். அதனால அவங்க அண்ணிக்கிட்ட இவங்க ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. அவங்க அண்ணியும் சரிம்மா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே இப்போ இன்னைக்கு அவங்களால முடிஞ்சது ஆதார் கார்டு நம்பரை எடுத்து இவங்களுக்கு சென்ட் பண்ணுறாங்க. இவங்க அதை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு டக்குன்னு ஆதார் கார்டை எடுக்கணும், எடுத்தாதான் அடுத்தடுத்த வேலைகள் நடக்கும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. அவங்க கரெக்டாக வெளியில் வரும்போது சோழன் நிற்கிறாங்க. சோழன் கிட்ட அவங்க அண்ணி ஆதார் கார்டு சென்ட் பண்ணதை சொல்கிறாங்க. சரி வாங்க நானும் உங்களுக்கு துணைக்கு வரேன், ரெண்டு பேருமே போய் எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி ரெண்டு பேருமே போகும்போது நம்ம சோழன் விளையாட்டுத்தனமாக எப்போதும் போல பேசிக்கிட்டே வராங்க. அதை கேட்ட நிலா, நம்ம எப்படியாவது சேரன் அண்ணாவுக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்க அப்படிங்காங்களா. அப்பந்தானே நான் சீக்கிரமா வீட்டை விட்டு கிளம்ப முடியும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன், அப்ப இதுக்காக தான் நீங்க எங்க அண்ணனுக்கு இவ்வளோ சீக்கிரமா நீங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் காரணம் இல்லை, சேரன் அண்ணாவுக்கு கல்யாணம் ஆனா அது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிறத எடுத்து சொல்றாங்க. சரிங்க நம்ம இப்போ போய் ஆதார் கார்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம நிலாவோ நிறைய பிளான்ஸ் கையில வச்சிருக்காங்க. ஆதார் கார்டு மட்டும் கிடைச்சிடுச்சுன்னா என்னோட சர்டிஃபிகேட் எல்லாமே நான் திருப்பி அப்ளை பண்ணி வாங்குவேன். அது மட்டும் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் முதல் வேலையாக என்கிட்ட யாரெல்லாம் ஆதார் கார்டு இல்லைன்னு சொன்னாங்களோ அவங்க கிட்டலாம் நான் போய் காமிப்பேன் அப்படிங்கிறாங்க. என்னங்க இதெல்லாம் ஒரு சின்ன பிள்ளைத்தனமா இல்லையா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நான் எல்லார்கிட்டையுமே போய் காமிக்க தான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே முக்கியமான ஒன்று, முதல் விஷயம் நம்ம ரெண்டு பேத்துக்கு போய் டிவோர்ஸ் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதை சொன்னதுமே சோழனோட ஃபேஸ் ரொம்பவே டல் ஆயிடுது. இவங்க இவ்வளோ பிளானை கையில வச்சுட்டு தான் இவ்வளோ அமைதியாக வந்தாங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க நம்ம சோழன். இவங்க ரெண்டு பேருமே ப்ரௌசிங் சென்டர் வந்துருந்தாங்க. வந்து நம்பரை கொடுக்கும்போது அவங்க இப்போ ஒரு ஓடிபி சென்ட் ஆகும், அதை எனக்கு தாங்க, அப்போ தான் நான் ஆதார் கார்டு எடுத்து தர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க வெறும் நம்பர் வச்சு எடுக்க முடியாதா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. எங்க இருந்தாலுமே ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும், அது இருந்தால் மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஓடிபி ஏன்ட்டு அந்த நம்பர் இல்லை அப்படிங்கிறத இவங்க சொல்கிறாங்க. நம்பர் இல்லைன்னா எடுக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வந்த நம்பரே தப்பு. ஏன் அப்படின்னா அங்கே அவங்க அண்ணி எடுக்கும்போது அவங்க அண்ணன் வந்து பார்த்துருந்தாங்க. நம்ம நிலாவோட அண்ணன் பார்த்துட்டா அதை எப்படி அனுப்ப விடுவாங்க?
அவங்க எப்படியாவது தடங்கல் பண்ணி இதை அனுப்பிடக்கூடாது, இவ இப்படிதான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஒருவேளை இவளோட உதவியால தான் நிலா ஓடியே போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்படுறாங்க. அதை நிலாவோட அண்ணிக்கிட்டே போய் கேட்குறாங்க, நீ ஏன் இப்படி பண்ணுன, அப்போ இதுக்கும் உனக்கும் எப்போதுமே சம்மந்தம் இருக்கு அப்படிதானே, நான் இப்போ நினைச்சா கூட உன்னையும் அவளை மாதிரியே வீட்டை விட்டு துரத்த முடியும், ஜாக்கிரதையா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இங்கே நிலாவோ ஒருவேளை அந்த ஆதார் கார்டு கரெக்டு தான் நினச்சிக்கிட்டு அவங்களோட பழைய நம்பருக்கு கால் பண்ணி ஓடிபி கேட்குறாங்க. அவங்க திடீர்னு கால் பண்ணி ஓடிபி கேட்காதுமே பயந்து போய், ஏம்மா நீ யாருமா, திடீர்னு கால் பண்ணி ஓடிபி கேட்டால் நான் ஏன் சொல்லணும்னு சொல்லி சண்டை போடுறாங்க. இதை கேட்டதுமே சோழன், இப்படியாங்க எடுத்ததுமே ஓடிபி கேட்பீங்க, அவங்க தப்பாக தானே நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசி சமாளிக்கிறாங்க. நம்ம நிலா இந்த விஷயத்துல ரொம்பவே அப்செட் ஆகி தான் வீட்டுக்கு வராங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.